உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஸ்கூல் லீவு அப்படின்னு தெரியாமையே காலையில 7 மணிக்கு அலாரம் வச்சு பாலை போட்டு கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு எழுந்து மழையில எதுலயும் நடந்து போயாச்சு. சென்னையில பயங்கரமா மழைங்க நேத்துல இருந்து. வடை மட்டும் எக்ஸ்ட்ரா மாவு இருக்கு. ரெண்டு ரெண்டு வடை போதும்ல உங்களுக்கு. ஆப்ப கடாய் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய். எப்போதுமே இந்த மாதிரி ஆப்ப கடாய், நான்ஸ்டிக் கடாய், இதுலதான் நான் மசால் வடை, மெது வடை, பூரி இதெல்லாம் வந்து சுடுவேன். ஸோ ஹாட்டா இதை பசங்களுக்கு சர்வ் பண்ணலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. அதுக்கு வந்து முடி கொட்டும், தலையை வாரிக்கிட்டே இருக்கும். நண்டு வந்து கிரேவி பண்ணலாம்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு வந்து கறி மசாலா நம்ம கண்டிப்பா போடணும். இது எல்லாத்தையும் கொட்டி வதக்குவோம். ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, அது சம்மர் ஸ்னோ, பிங்க் ரோஸு, கனகாம்பரம்லாம் இருக்கு. இங்க பாருங்க, வெள்ளரிக்காய் வந்து எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. கீரை கொஞ்சம் பச்சைத்தன்மையா வெந்திருக்கும் போது இந்த பருப்பை வந்து கொட்டுவோம். காட்டுங்களேன், எத்தனோன்னு இருக்கு பாருங்க. இப்போ அவ்வளவுதான் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என்ன நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு இன்னைக்கே சொல்றேன்னு பாக்குறீங்களா? நாளைக்கு வந்து என்னால கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலைங்க. போன வருஷத்துக்கும் போன வருஷமும் சூப்பரா நாங்க கொண்டாடி இருந்தோம். ஆனா போன வருஷமும் கொண்டாட முடியாத சூழ்நிலை. சாமி கிட்ட போக கூடாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. அதனால நான் உங்களுக்கு பழைய vlog நான் கொண்டாடி இருப்பேன்ல, அதை வந்து ஷேர் பண்றேன் கம்யூனிட்டி பேஜ்ல, நீங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து கிச்சன் சேனல்ல நம்ம மாடி தோட்டத்துல எப்போதுமே vlog பார்ப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த கிச்சன் சேனல்ல நம்ம vlog பார்க்கலாம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்றேன் அப்படின்னு பார்க்கலாம். திடீர்னு ஏன் vlog போடுறேன் அப்படின்னா, என் பையன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து எனக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்பாயின்மெண்ட்னா, ஸ்கூலுக்கு லீவு, ஸ்கூல் லீவு அப்படின்னு தெரியாமையே காலையில 7 மணிக்கு அலாரம் வச்சு பாலை போட்டு கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு எழுந்து மழையில எதுலயும் நடந்து போயாச்சு. நானும் சுறுசுறுப்பா அலாரத்தெல்லாம் வச்சு போயிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா ஃப்ரைடேல இருந்து அவருக்கு ஆஃபர்லி எக்ஸாமா, மிட் டேர்ம் எக்ஸாம், அது பேர் என்ன உன்னோட எக்ஸாம் பேரு? இவருக்கு PT3, என் பொண்ணுக்கு ஆஃபர்லி எக்ஸாம். ஸோ இந்த ஆஃபர்லி எக்ஸாம் அப்படிங்கிறப்ப பெரிய பசங்களுக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா. என் பொண்ணுக்கு வந்து லீவு, ஃபினான்ஷியல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து அது படிக்குது, அதுக்கு வந்து லீவு. நாளைக்கு தான் அந்த எக்ஸாம் கண்டினியூ ஆகுது 80 மார்க்குக்கு. ஸோ நாளைக்கு போகும். இந்த சென்னையில பயங்கரமா மழைங்க நேத்துல இருந்து. ஏன்னா இந்த 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் பயங்கரமா வந்து மழை அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் நியூஸ்ல சொன்னதை வச்சு. இப்ப நான் பாத்திரம் தாங்க கழுவிட்டு இருக்கேன். ஸோ என் பையன் வந்து போயிட்டு ஸ்கூலுக்கு போனாரு. அங்க இருக்க செக்யூரிட்டி வந்து சொல்லியிருக்காரு, ஏன்பா ஸ்கூல் லீவுப்பா போயிட்டு வா அப்படின்னு. உடனே அங்க இருந்து கடை கடை நடந்து வந்து கதவை தட்டுறாரு. ஸ்கூல் லீவா, கதவை திறங்க அப்படின்னு. சரி உள்ளவா அப்படின்னு உள்ள சேர்த்துக்கிட்டாச்சு.
எப்போதுமே நம்ம அந்த மழை அதிகமா இருக்கும்போது வாட்ச் பண்ணுவோம். அதுவும் என் பசங்க எல்லாம் உயிரை விட்டு வாட்ச் பண்ணுங்க, ஸ்கூல் லீவா லீவான்னு. ஆனா இந்த தடவை என்னன்னு தெரியல, எக்ஸாம்னால ரொம்ப ஆர்வக்கோளர் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாருமே வந்து வாட்ச் பண்ணவே இல்லை. அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு vlog எப்படி இருந்ததுன்னு நீங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மழை அதிகமா இருக்கு. தமிழ்நாடு கடலோர பகுதிகள் முழுக்க முழுக்க மழை. என்னோட ஊர்ல எல்லாம் முட்டி வரைக்கும் தண்ணி தேங்கி நிக்கிறாங்க. பயங்கர தண்ணி தேங்கி நிக்குது. அதனாலதான் நான் ஊர் பக்கமே போல. சரி, மழை முடிஞ்சிட்டு ஹாஃபலி லீவ் வரும். கண்டிப்பா இப்ப ஊருக்கு போனா பயங்கர பயங்கரமான vlogலாம் இருக்கு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த பாத்திரத்தை நம்ம கழுவி முடிச்சுட்டு லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிக்கணும். இங்க பாருங்க, இது ஃபுல்லா பாத்திரம் தான். பாத்திரத்தை வந்து நான் கழுவிட்டேன். எப்போதுமே பாத்திரத்தை வந்து நான் கழுவிடுவேன். ஆனா இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் பாத்திரத்தை அடுக்குனதே கிடையாது. என் பசங்க வந்துட்டதுக்கு அப்புறம். ஏன் அப்படின்னா அந்த பாத்திரம் எடுக்கிற ஒர்க்கே எனக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அது ஏதோ நான் பயங்கரமான வேலையெல்லாம் கூட செஞ்சிருவேன். ஒரு 10 தொட்டியை தூக்கிடுவேன், 20 தொட்டியை தூக்கிடுவேன். ஆனா ஒரு சில ஒர்க்கு பிடிக்காதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு இந்த பாத்திரம் எடுக்கிறது பிடிக்காது. வேற என்னது, துணி மடிக்கிறதும் பிடிக்காது. என் பசங்க தான் போயிட்டு துணியெல்லாம் மடிப்பாங்க. இப்ப நான் என்ன பண்றேன்னா, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என் பசங்களுக்கு லெமன் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அது பார்த்தா அதான் ஸ்கூல் லீவ் விட்டாங்களே, இது நான் வடகத்துல என்னென்னவோ இருக்கு. அதனால நான் லெமன் ரைஸ் செய்யலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அதை வந்து இப்போ லஞ்சுக்கு செய்யறேன். என்கிட்ட கடலை பருப்புலாம் இல்ல, முந்திரி பருப்பும் இல்ல, வேர்க்கடலை மட்டும்தான் இருக்கு. சிம்பிளா நம்ம ஒரு லெமன் ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வடகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுப்போம். எண்ணெய் பத்தலைன்னு நினைக்கிறேன். நல்லா கடுகு வெடிக்கும் போது இது இருக்கு பாருங்க, ரைஸ் செஞ்சு குக்கர்ல எப்போதுமே நான் ரைஸ் செஞ்சா தனியா எடுத்து வச்சிருவேன். ஏன் அப்படின்னா குக்கர்ல இருந்ததுன்னா அப்படியே கட்டி ஆகி அடியில ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அப்புறமா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யறோம் பாத்தீங்களா, இதுக்கு வந்து நல்லாவே இருக்காதுங்க, உதிரி உதிரியாவே இருக்காது. இப்ப லெமன் ரைஸ்க்கு தேவையானதெல்லாம் நம்ம போட்டுட்டோம். இப்ப லெமன் ஜூஸை ஊத்துறோம் பாருங்க. ஊத்திட்டு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து மாடி தோட்டத்துல இருந்து நான் எடுத்ததுதான். அதை எடுத்து நான் அரைச்சி வச்சிருப்பேன் எப்போதுமே, அதை தான் போடுவேன். லெமன் ரைஸ் புளியோதரை இதுக்கு செமையான ஒரு சைட் டிஷ் அப்படின்னா மசால் வடை தான். இங்க காமிங்க, ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அதுக்கு இந்த மசால் வடைக்கு கடல மாவு, கடலைப்பருப்பு ஊற வச்சு பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி பூண்டு, கருவேப்பிள்ளை, வெங்காயம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏற்கனவே நான் சொன்னேன் இது என் பசங்களுக்கு அப்படின்னு, அதனால 2 பேருக்கு தான் இருக்கு. எனக்கு இதுல இல்ல, எனக்கு எப்பவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா நான் தியாகம்லாம் பண்றேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. எனக்கு இந்த லெமன் ரைஸ் பிடிக்கவே பிடிக்காது, என் பையனுக்கு பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. அதே மாதிரி எனக்கு கர்ட் ரைஸும் பிடிக்காது. ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து இதை நான் ஒரு வருஷத்துல 365 நாள்னா 250 நாள் கர்ட் ரைஸ் லெமன் ரைஸ் தான் எங்க அம்மா செஞ்சு தருவாங்க. அதனால எனக்கு சுத்தமா பிடிக்காது. பிடிக்காதுன்னா எனக்கு அது அந்த ஃபிளேவரே எனக்கு பிடிக்காது. வெறும் வெள்ளை சாப்பாடை கூட நான் சாப்பிடுவேன். ஆனா இதை வந்து என்னால சாப்பிட முடியாது. வடை போடுறோம் பாருங்க, வடை மட்டும் எக்ஸ்ட்ரா மாவு இருக்கு. ரெண்டு ரெண்டு வடை போதும்ல உங்களுக்கு? வடை இருந்தா சாப்பிடலாம். இவங்க இப்பதானே வளர்றாங்க, வளர்ற பசங்க. அதனால இவங்க சாப்பிட்டு போட்டுட்டு நான் செய்வேன். அது இல்லாம இதெல்லாம் சீக்கிரம் கெடாது, 4 மணி வரைக்கும். இப்ப பாருங்க, வடை மாவு வந்து மீந்து போயிருக்கா. இதை வச்சுட்டு கையை கழுவிட்டு மஞ்சள் தூள் போடணும் லெமன் ரைஸ்க்கு. நான் போய் எடுத்துட்டு வரேன். மாடி தோட்ட மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தங்க பஸ்ம மாதிரி யூஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா எனக்கு இந்த மஞ்சள் யூஸ் பண்றது தான் பிடிக்கும். எவ்வளவோ மழை, காத்து, புயல், ரெட் அலர்ட்டு இதெல்லாம் வந்தாலும் என் பசங்களுக்கு வந்து இந்த சளியே வராது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த மஞ்சத்தூள் தான். மற்ற நோயெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், சளி வராது. இந்த மூக்குல ஒழுகுறது போறதெல்லாம் நிறைய கொட்டிட்டேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. ஆயில் போடுவோம் கொஞ்சமா, நல்லா இருக்கும். மசாலோடைய திருப்புவோம். இது வந்து ஒரு ஆப்பக்கடாய். நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுவேன், ஏன்னா அது ஒரு டிப்ஸ் மாதிரி யாராவது யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக. இந்த ஆப்பக்கடாய் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய். எப்போதுமே இந்த மாதிரி ஆப்பக்கடாய், நான்ஸ்டிக் கடாய், இதுலதான் நான் மசால் வடை, மெது வடை, பூரி இதெல்லாம் வந்து சுடுவேன். ஏன்னா எனக்கு தெரில, ஒட்டாம வரும், கழுவுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அது வந்துட்டு இருக்க அதே நேரத்துல ஆவி பறக்குது பாருங்க லெமன் ரைஸ்ல. ஸோ இந்த மாதிரி மழைக்காலங்கள்ல உங்க குழந்தைகளுக்கு சளி ஜுரம் வர ஆட்கள், இந்த மாதிரி பசங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, கற்பூரவள்ளியில ஏதாவது சமைச்சு தரது, மஞ்சத்தூளை பேஸ் பண்ணி ரசம், இந்த மாதிரி லெமன் ரைஸ், அப்புறமா மஞ்சத்தூளை போட்டு செய்யற டிஷ்ஷஸ், இந்த மாதிரி ஏதாவது அது ஆரோக்கியமான நேச்சுரலான மஞ்சத்தூளா இருக்கணும், அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மூணு பார்க்கலாம். ஆஹா, லெமன் ரைஸ் நல்ல வாசனை வரும். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் கருவேப்பிள்ளை வந்து லெமன் ஜூஸோட சேரும், புரியுதுங்களா? லெமன் ஜூஸோட கருவேப்பிள்ளை சேர்ந்து அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் சேரும், அதுலயே மஞ்சத்தூளும் சேரும். அதனாலதான் இந்த வாசனையே வந்து வருது. ஸோ வடையை எடுத்துடலாமா? எடுத்துட்டா இந்த லஞ்ச் முடியுது. நைட்டுக்கு ஏதாவது நான் மதியானம் செய்யணும்ல, ஒரு 2-3 மணிக்கு ஏதாவது நான் செய்யணும். அது என்ன நான் யோசிக்கல. நான் வந்து வீடை பெருக்க போறேன். இந்த வடையை எடுத்துட்டு வீடை பெருக்க போறேன். நீங்க என்ன சமைச்சீங்கன்னு என்ன வேகல, நீங்க என்ன சமைச்சீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி மழை காலங்கள்ல நச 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 நசன்னு இருக்கும். துணி காய வைக்க முடியாது, வீடை தொடச்சா அது காயாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால தான் சொல்றேன். வடை வந்ததுன்னா என் பொண்ணு வந்து வெயிட்டிங்ல இருக்கு. வீட்டுல பசங்க இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஐயோ பசிக்குது பசிக்குது ஆஃப் பண்ணிட்டேன் இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. ஏதாவது டிஷ் செஞ்சு கொடுங்க, பர்கர் செஞ்சு கொடுங்க. என் பசங்க என்ன கேட்கணும், burger, biryani, pizza, popcorn chicken இப்படிதான் கேட்கும். ஸோ ஹாட்டா இதை பசங்களுக்கு சர்வ் பண்ணலாம். சூப்பரா இருக்கு பாருங்க.
எந்த சாப்பாடுமே அதுக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷோட நம்ம செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பசங்க வந்து சூப்பரா சாப்பிட்றோம். நேற்று வந்து தக்காளி சாப்பாடு, எறா ஃப்ரை என்னோட வீட்டில். ஸோ அதனால தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸ் நான் செஞ்சுட்டேன். புளியோதரை செய்யணும்னா புளிலாம் ஊற வைக்கணும். அதனால நேத்தே பிளான் பண்ணது தான் இது ஸ்பெஷலாக, அதனால செய்ய முடியல. ஸோ கொண்டு போய் கொடுப்போம். பெருக்கிட்டோம் வீட்டை ஃபுல்லா. என் பொண்ணு என்ன பண்ணும், அதுக்கு வந்து முடி கொட்டும், தலையை வாரிக்கிட்டே இருக்கும். காலைல எழுந்துச்சுன்னு ஒரு தடவை வாரும், ஸ்கூலுக்கு போறப்ப ஒரு தடவை வரும், ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு ஒரு தடவை வரும். இந்த மாதிரி நிறைய தடவை வாரி வாரி முடிய வீடு ஃபுல்லா கொட்டிடும். நம்ம வந்து உருட்டை சீப் மாதிரி ஒண்ணு வச்சிருப்போம் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு மசாலோட. அதுல வாரினா அந்த முடியல அதிலே ஊட்டிக்கும். ஆனா இது எவ்வளவு சொன்னாலும் கேட்காது. அதனால அந்த வீட்டை பெருக்கிறது எனக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆயிடும். இது கருப்பு கலர் காமிங்க, அதுல முடியே தெரியாது. அதனால ரொம்ப கஷ்டம். அது பண்ணிட்டு மழை வந்து டேப்பு திறப்போம்ல, டேப்பு, அந்த டேப்பு திறந்தா தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும் பாருங்க ஸ்லோவா. அந்த மாதிரி காலையில இருந்து மழைங்க ஸ்லோவா ஊத்திக்கிட்டே இருக்கு. அநேகமா அது இன்னைக்கு கடந்துரும்னு நினைக்கிறேன். இதோட அடுத்த டியூஸ்டே தான் மழை. மிஷின் போட்டாச்சு, மிஷின்ல துணி போயிட்டு இருக்கு. நண்டு எடுத்து வச்சிருக்கோம். சூப்பரான ஒரு பெப்பர் நண்டு செய்யலாம், இல்லைன்னா நண்டு கிரேவி. அதுக்கப்புறம் கீரையை வந்து பருப்பு போட்டு சமைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க எண்ணெய், லெமன் ரைஸ்ல லைட்டா அந்த மாதிரி எண்ணெய் இருக்கணும். அதுவும் உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட நான் சொன்ன மாதிரி இந்த வடகம் போட்டு செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். வடை செய்ய முடியலன்னா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிருங்க. மோட்டர் போட்டிருக்கோம், மேல தண்ணி ஏற்றுவோம் மாடிக்கு, பெரிய டேங்க்கு, அதுக்கு மோட்டர் போட்டிருக்கோம். இப்போ நானும் என் பையனும் மேலே போறோம். ஒரு விசிட்டு என்னன்னா, எந்தெந்த செடி என்னென்ன பாதிப்பு உண்டாயிருக்கு, என்ன பிரச்சனை. அவர் வந்து பூ பறிப்பாரு. இன்னைக்கும் நாளைக்கும் பூ பறிச்சா நிறைய கிடைக்கும். அப்புறம் நாளைக்கு 6 மணிக்கு தீபம் ஏத்துவாங்க திருவண்ணாமலையில, அப்ப அவரும் ஏத்துவாரு. எப்படி பசங்களை பழக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, நம்மளால முடியலனாலும் அவங்க ஏத்திடுவாங்க. இங்க வந்து நமக்கு ஜாலியா இருக்கும் அதை பார்க்கும்போது. பூவை போட்டு அவரே சூப்பரா அரேஞ்சும் பண்ணிடுவாரு, செம்மையா இருக்கும் பூஜை பார்க்க. லெமன் ரைஸ் பிடிச்சாலும் டேஸ்டா இருக்கும். வடகத்துல தாளிங்க, வடகத்துல தாளிங்க, வடகத்துல தாளிங்க. நண்டு வந்து கிரேவி பண்ணலாம்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு வந்து கறி மசாலா நம்ம கண்டிப்பா போடணும். அந்த கறி மசாலால தனியா, சோம்பு, சீரகம் தனியா, அப்புறம் பெப்பர், இதை வந்து வதக்கி போட்டாதான் நண்டு கிரேவிங்கிறது வந்து பூர்த்தி ஆகும். தேங்காய்னா தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறமா நான் போய் கரம் மசாலா இருக்கான்னு பார்த்தேன். பார்த்தா என்ன ஃப்ரிட்ஜ்ல வந்து கரம் மசாலா காலி. சரி, உங்களுக்கு ஒரு நான் வேலை பாக்குறேன். இப்போ நான் வந்து மிளகு அரைச்சிருக்கேன் பாருங்க, மிளகு தூளும் காலி, அதனால மிளகு தூள் அரைச்சிருக்கேன். தனிப்பட்ட முறையில ஒரு 10 நாளைக்கு தேவையான கறி மசாலான்னு நம்ம இதை சொல்லலாம். கரம் மசாலான்னு சொல்லக்கூடாது, கறி மசாலா தான். அதுக்கு வந்து பட்டை, கடல் பாசி, லவங்கம், வடகரன்னு சொல்லிடுறேன், தனியா, சோம்பு, சீரகம் எல்லாமே சம அளவு இருக்கு பாருங்க. 50 கிராம்னா 50 கிராம். இது பாருங்க, ஏலக்காய், மராத்தி மூக்கு, நட்சத்திர வகைகள், ஸ்டார் அனைஸ், ஜாதிபத்திரி, அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் வந்து கறி மசாலா, கரம் மசாலால இல்ல, கறி மசாலாக்கு வந்து கடாயில நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா வாரம் வாரம் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி கிரேவி ஏதாவது செய்யறதுக்கு இதை நம்ம ரெடிமேடா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 10 டேஸ்க்கு நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். அங்க வந்து நண்டு இருக்கு பாருங்க, காமிங்க. இது இருக்கு பாருங்க நண்டு. இதை வந்து நான் செய்ய போறேன். இது பாருங்க, இது எல்லாத்தையும் கொட்டி வதக்குவோம். இதுவே ரொம்பிடுச்சு பாத்தீங்களா? மண் சட்டினா கரெக்டா இருக்கும். முதல்ல இந்த பகுதியை வதக்குவோம், இதுல கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா அந்த இன்னொரு மிளகு, சீரகம், சோம்பு, மிளகு இல்ல, சீரகம், சோம்பு, லவங்கம், பட்டை, கடல் பாசி, அதை வதக்குவோம். ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம சூடுபடுத்திட்டாச்சு. வாசனை வரும், அதுதான் அடையாளம். இப்போ இதை மொத்தமா கொட்டுவோம். ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு மட்டன் குழம்புக்கும் சிக்கன் குழம்பும் நம்ம செய்யும் போது தனியா நம்ம வதக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. வதக்க வேண்டியிருக்கும். அது என்னன்னு பாருங்க. சில சமயம் தேங்காவை அப்படியே கூட போட்டுக்கலாம். இது கூடவே நீங்க தேங்காவை வதக்கி கூட அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனா 10 நாளுக்குள்ள யூஸ் பண்ணிடுங்க. ஒரு வாரம் சொல்லலாம், 10 நாள்லாம் வச்சிருந்தா ஒரு மாதிரி ஆயிடும். இப்ப இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சா கறி மசாலா ரெடி, நண்டு கிரேவியும் ரெடி. எவ்வளவு பூ பறிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது வந்து இன்னைக்கானது. சம்மர் ஸ்னோ, பிங்க் ரோஸு, கனகாம்பரம்லாம் இருக்கு. நான் இதை இன்னைக்கு போட வேணாம்னு இருக்கேன். ஏன்னா நாளைக்கு ஸ்டோர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதிகமாக கிடைக்கும். அப்போ நிறைய போட்டு கார்த்திகை தீபத்து அன்னைக்கு ஏத்துனா சூப்பரா இருக்கும்ல. ஸோ அதனால ரோசஸ்லாம் அபார வளர்ச்சி. பல்லாவரம் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்ததுலலாம் புதிய கிளை வந்து செமையா வந்துட்டு இருக்கு. இதுல வேற நாளையில இருந்து வெயில் அடிக்குமா, அதுக்கப்புறம் திருப்பியும் 17ஆம் தேதி சம்மர் ஸ்னோலாம் பாருங்க சூப்பரா இருக்கு. மழை பெய்யும் அப்படின்றாங்க. கத்திரிக்காய்லாம் செமையா சூப்பரா வந்துட்டு இருக்கு. இது கூட வெள்ளரிக்காய் வருது. இங்க பாருங்க, பிரம்மாண்டமா வளர்ந்த மஞ்சள். இப்ப என்ன நீ பூ தேடுறியா? மல்லிப்பூலாம் பறிச்சிட்டியா? மல்லிப்பூ பறிச்சாச்சு. நீ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நாளைக்கு பூத்து இருக்கப்ப காலையில வந்து பறிக்கணும். ஆனா நீ ஸ்கூல் போயிடுவ, அதனால மொட்டா இருக்கிறதெல்லாம் பறிக்கிறியா? அந்த எல்லோ கலர் டிசம்பரே நிறைய பறிக்கவே இல்லையே. முல்லைப்பூலாம் உனக்கு பறிக்க தெரியாதுல்ல? வெண்டைக்காலாம் பாருங்க செமையா இருக்கு. கத்திரிக்காய் இருக்கு. முல்லைப்பூ தான் தோற்கேன். அதுதான் அந்த பக்கத்துல எல்லாம் போய் பெருசா மேல போகுது. முடிஞ்சா பறி, இல்லைன்னா பார்க்கலாம்.
நல்ல மழையில முருங்கை மரம் எல்லாம் செமையா தழைஞ்சிச்சுல, உடச்சி விட்டது. முருங்கைக்கீரை எடுத்துட்டு போனா சூப்பரா பொரியல் பண்ணி சாப்பிடலாம் போல இருக்கு. அதுவும் பறிக்கலாம். ராமபாணம் பறிங்க. சுத்தமா பறிச்சிருக்கியே, அதுவே போதும். இதே மாதிரி இன்னொரு இது வரும். இங்க பாருங்க, வெள்ளரிக்காய் வந்து எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. செமையா இருக்கா? இன்னும் பெருசாகுமான்னு பேராசை, அதனால விட்டு வச்சிருக்கோம். மகரந்த சேர்க்கை செஞ்சதுதான் அதெல்லாம். பா, இந்த யாழ்ப்பாண முருங்கெல்லாம் சூப்பரா இருக்குதுப்பா, செமையா இருக்கும் இதை செஞ்சு சாப்பிட்டா. இப்பதான் வருது, ஊருக்கு போக முடியலையே எடுத்துட்டு போறதுக்கு பப்பாயாவை. அதுலயே இலை வருது, புது இலை காட்டுவோம் தள்ளு. இது பாருங்க. அதே மாதிரி மாமரத்துல புது இலை வருது, ஊர்ல வைக்கலான்னு சொல்லி. போகணும் ஊருக்கு, டைம் கிடைக்கும் போது தான் போக முடியும். இப்ப நம்ம கீழே போலாமா? போய் நண்டு கிரேவி செய்வோம். என்ன விடுறேன். இது வந்து இந்த கிரேவிக்கு இது கூடயே சோம்பு போட்டுக்கலாம். சோம்புல தான் தாளிக்கணும், அப்பதான் இந்த கிரேவி வந்து நல்லா இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சோம்பு போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வருது. வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்கி வந்தது இங்க பாருங்க. இந்த கிரேவிக்கு முழுக்க முழுக்க நம்ம 3 தக்காளி போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த கிரேவிக்கு அரைச்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா தோல்லாம் திப்பி திப்பியா தெரியுற மாதிரி இருக்கும். இந்த நண்டை கழுவி இங்க வச்சிருக்கோமா, இது நல்லா குக் ஆனதும் இதுல வந்து டொமாட்டோவை சேர்த்துப்போம். குக்கர்ல வந்து சாப்பாடு வச்சாச்சு. விசில் தேவையானது வந்துச்சுன்னா நைட்டுக்கும் சேர்த்து தான் வச்சிருக்கேன். பிள்ளையா இருந்தா நம்மளுக்கு குக் ஆனது வந்து நல்லா தெரியும். இப்ப இதுல அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துப்போம். தண்ணி ஊத்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வணங்கணும்னு நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல, ஏன்னா அரைச்சி தான் விட்டுருக்கோம். இந்த ஊத்துனதுமே அப்படியே செம்மையான ஒரு ஸ்மெல் வருது. இந்த குக்கர் வேற கத்துது. நண்டை எடுத்து அளவா போட்டுக்கலாம். கோவளத்துல 200 ரூபாய்க்கு வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த நண்டு தான் இது. ஸோ நான் ஒன் டைமா குக் பண்றேன். கல்லுப்பு, கறி மசாலா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இங்க பாருங்க, கறி மசாலா. இதை வந்து சில்லி தூள் 1 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கு. அந்த மிக்சர் ஜார் இருந்தது பார்த்தீங்களா, அதுல தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சியை வந்து பார்ப்போம். பார்த்துட்டு நம்மளுக்கு போதும்னா விட்டுறலாம். அதாவது நம்ம ட்ரையாவே சாப்பிடணும்னு நினைச்சா விட்டுடலாம். ஏன்னா கொதிச்சாதான் நம்மளுக்கு அந்த மசாலால இருந்து எண்ணெய் பிரியும் போது தெரியும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையா இருக்கா? ஒரு நண்டை எடுத்து காட்டுறேன் இருங்க. இங்க பாருங்க. ஸோ இந்த கிரேவி வந்து குக் ஆகட்டும். இதை பாருங்க கொதிக்குது. சிம்மில் வச்சுருவோம்.
தேங்காய் எண்ணெய் விடுறேன். கடுகு மட்டும் போடுவோம் கொஞ்சமா. நம்மளோட கிராப் கிரேவி எண்ணெய் பிரியுது பாருங்க. இங்க பாருங்க, எண்ணெய் தனியா மசாலா தனியா பிரியுது. தெரியுதா? இப்படி காட்டுங்க, அப்பதான் தெரியும். இல்லை இப்படி காட்டுங்க. எண்ணெய் தனியா மசாலா தனியா பிரியுது பாருங்க. அப்படியே வச்சுக்கோ. பசங்க அப்படிங்கிறதுனால காரம் அதிகமாக சேர்க்கல. கடுகு பொரியுது. அதில் வந்து வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் போடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய். மாடி தோட்டத்திலேருந்து எடுத்துட்டு வந்த கீரைகளை வந்து நல்லா பொடிசா நறுக்குவோம். வர வேண்டாம், கடாயை காட்டுங்க. இறங்கி வந்து வேணா கீரையை காட்டுங்க. மாடி தோட்ட கீரையை சாப் பண்றோம்ல, அதை இறங்கி வந்து வேணா காட்டுங்க. ரெண்டாவது தடவை காட்டுங்க. இப்போ கீரையை போடலாம் நம்ம. அங்கே காட்டுங்க, கடாயை காட்டுங்க. கடாய் கடாய், வெங்காய கடாய். இதில் வந்துட்டு அப்படியே கீரையை அமுக்க வேண்டியதான். மாடி தோட்ட முளைக்கீரை என்னங்க நிறைய இருக்கு. குட்டி சட்டில் செய்யறீங்கன்னா அமுங்கிடுங்க. அது கீரை பாருங்க, ஒரு பெரிய சாப்பிங் நைஃப். இது வந்து மீன் வெட்டுற கத்தி. இதை வச்சு நான் கீரையெல்லாம் நல்லா பொடிசா வெட்டுவேன். இதில் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் 70% குக்கான துவரம்பருப்பை வந்து கொட்ட போகிறோம். அப்போ வந்து சூப்பராக இருக்கும் அந்த கீரை. நைட்டுக்கு இது இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே போங்க, பார்க்க தான் இது நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சமைக்க சமைக்க கம்மியாயிடும். அதுவும் கண் பார்வை மங்கிக்கிட்டே வருது. முடி நல்லா வளரணும்னு நினைக்கிறவங்க கீரை டெய்லி சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை நிறையா இருக்கவே போட்டோம்னா நம்மளுக்கு அளவு தெரியாத போயிடும். அதுக்காக சொல்றேன். இப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு அமுங்கிடும். இது பாருங்க, வெந்தும் வேகாத, வெந்தும் வேகாத இல்ல, வெந்தது தான். ஒன்னு எடுத்து பக்குவம் காமிக்கிறேன். இங்க பாருங்க, இப்படி இருந்தா அந்த கீரை வந்து நல்லா இருக்கும் சாப்பிட சூப்பரா. ரொம்ப குழ குழன்னு இருந்ததுன்னா பருப்பு கீரை மாதிரி ஆயிடும். கீரை கொஞ்சம் பச்சைத்தன்மையா வெந்து இருக்கும் போது இந்த பருப்பை வந்து கொட்டுவோம். இவ்வளவு பருப்பே போடக்கூடாது, ஒரு டீஸ்பூன் தான் வச்சோம், அது பார்த்தா இவ்வளோ வந்துருச்சு. இது நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி கடலை பருப்பெல்லாம் நம்ம கூட்டுல வேக வச்சு போட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பருப்பு வந்து இதுல 80% குக்காகி நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறதுக்கு கீரையோட சேர்ந்து சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு அளவு தெரிஞ்சிருச்சு, அதனால நம்ம உப்பு போட்டுக்கலாம். அளவு தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு மேல கீரை வந்து சுண்டாது. அதனால இதுல உப்பு போட்டுட்டு பெருங்காயம் போட்டா 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கு. அவ்வளவுதான் இந்த கீரை பருப்பு, மாடி தோட்ட கீரை பருப்பு தோரம் பருப்பை வச்சு செஞ்சது தயாராயிடும்.
ரைஸ் சர்வ் பண்றேன். இன்னைக்கான vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான வீடியோஸ் பார்க்க என்னோட கிச்சன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கிரேவி போடலாம். இந்த பாருங்க, நண்டை போட்டுக்கோமா, இதோட சேர்த்து இந்த கொடுக்கையும் அப்படியே சர்வ் பண்ணுவோம். இந்த கிரேவியை தான் இவங்க வந்து தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நோட்டிபிகேஷன் ஆன்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமா இது இந்த கோவளத்துல வாங்கின நண்டு காலி. இந்த கீரை காட்டுங்களேன், எத்தனோன்னு இருக்கு பாருங்க. இப்போ அவ்வளவுதான், இது காலி. மத்தியானமே காலி பண்ணிடலாம். நானே சாப்பிட்டுருவேன், இவனுல இருந்து எடுத்துடுறேன் நான். ஸோ பாய்.